அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் விழிமின் எழுமின் நடமின் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: விழிமின் எழுமின் நடமின். உனது மார்க்கம் சமரச சுத்த சன்மார்க்கமாய் இருக்கட்டும். வாழ்வாய். இவ்வுண்மையை அறியவல்லார் உளரோ இவ்வுலகில்? இருந்தால் காணாத காட்சியும் கேளாத கேள்வியும் அனுபவியா அனுபவமும் அறிந்தறியா அறிவும் பெறக் காண்பீர்கள். மற்றவரும் இதுகண்டு உண்மை அறிவார்கள். இதுவே ஜீவகாருண்யம். அத்திறவுகோலைப் பெற்று பெறவேண்டியது எல்லாம் பெறுவீர்கள். சத்திய ஞானசபை எனும் உத்தர ஞான சிதம்பரத்தின் திறவுகோல் சித்தி வளாகத்தில் உள்ளது, கேட்டுப் பெறுவீர். ஞானசபை என்பது ஞானத்தால் அறிந்த சபை.
சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் வள்ளலார். அருள் அறிவால் கண்ட உத்தர ஞான சிதம்பரத்தை புலனறிவால் எங்ஙனம் அறிய முடியும்? நாம் காணும் ஞானசபை ஓர் அடையாளக் குறிப்பே. ஓதாது உணர்ந்த உண்மையை ஓதி எங்ஙனம் உணர்த்த முடியும்? வள்ளலார் தாம் கண்ட அருவக் காட்சியை உருவகப்படுத்திக் காட்டியுள்ளார்கள். மாயையின் செயலையும் உயிரின் மாயை செயலையும் நன்மை தீமைகளையும் பத முத்திகளையும் தடைகளையும் அறிவையும் அருள் அறிவையும் அருட்பெரும் ஜோதியையும் விளக்கம் செய்ய உருவகப்பட செய்ததே நாம் காணும் காட்சி. வள்ளலார் முன்னின்று ஏன் இதைச் செய்யவில்லை? அறிக. நமக்கு இது தேவை. எனவே இதன் உருவகம் நாம்தான் செய்து கொள்ள வேண்டும். வள்ளலார் எல்லாம் வல்ல சித்தி பெற்றுதான் உத்தர ஞான சிதம்பரம் கண்டார்கள். இதன் அடையாளம் சித்தி வளாகம். விளக்கம் முற்றிற்று. இவ்விளக்கத்தில் இருந்து நாம் அறிவது, ஒவ்வொரு உயிரும் இவ்வகையில், அதாவது சமரச சுத்த சன்மார்க்க நெறி சென்றுதான் வள்ளல் பெருமான் பெற்ற அரும்பெரும் பேற்றை அடைய முடியும் என்பது திண்ணம். அதுவே எல்லாம் வல்ல இறைவனின் நியதியும் கூட. ஆனால் அது அந்தந்த ஆனால் அது அந்தந்த உயிர்களின் பக்குவத்திற்கு ஏற்பவும் உண்மையான லட்சிய முயற்சிக்கு ஏற்பவும் அதற்குரிய காலம் வேறுபடும். நாம் உண்மையான லட்சியத்தோடு சுத்த சன்மார்க்க நெறி நின்று பயணித்தால் விரைந்து அந்நிலை அடைய எல்லாம் வல்ல இயற்கை உண்மைக் கடவுளாகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அதற்கு உரிய அருள் புரிவார் என்பதும் திண்ணம் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.